ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, முருகா சரணம் முருகா சரணம் என்று என்னை மனதார அழைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக இதோ சவால் விட்டு சொல்கிறேன். இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும், நடத்தி காண்பிப்பேன். இந்த திருச்செந்தூர் முருகன் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் கேட்காதே, தட்டிவிட்டு சொல். நம்பிக்கையுடன் நான் சொல்வதை கேள். இன்று இரவுக்குள் நீ நினைத்ததெல்லாம் நடத்தி காட்டுவேன் என் செல்லமே. இதோ நான் சொல்வதை கேட்க கேட்க உனக்கான நல்லதொரு பதில்களோ நல்லதொரு செயல்களோ அடுத்தடுத்து நடக்கத் தொடங்கும். அதை நீ மனதார உணர்வாய். நீ என்னை நினைத்து கொண்டிருக்கிறாய்தானே? நீ என்னை மனதார நினைக்கும் பட்சத்தில் உனக்கு நான் காட்சி தருவேன். இதோ உன் அருகே வந்துவிட்டேன். மிகப்பெரிய உதவி உன்னை தேடி வரும். யார் மூலமாவது என் அனுமதியுடன் வந்து சேர்ப்பேன் நிச்சயமாக. இன்று இரவுக்குள் அதை உணர்ந்து ஆனந்தப்படுவாய். உன் துன்பங்களும் துயரங்களும் தீர்ந்து மகிழ்ச்சியூறும் காலம் வந்துவிட்டது. கோபப்படாதே, போதும் என் செல்லப்பிள்ளை, நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகட்டும். உன் இடர்கள் இன்னும் எத்தனை காலம்தான் தாங்கிக் கொண்டே இருப்பாய் பிரச்சனைகளோடு. என் செல்லமே, நீ தனி ஒரு ஆளாய் எவ்வளவு போராட்டங்களை சமாளிப்பாய். கவலைப்படாதே, வா. இனிமேல் உன்னோடு நான் பயணிக்கப் போகிறேன். உனக்கு வரும் கஷ்டங்களை எல்லாம் நீக்கி உன்னை உயர்ந்த நிலையை அடைய வைப்பேன். கவலைப்படாதே. உன்னை ஏமாற்றியவர்களும் துரோகம் இழைத்தவர்களும் நகையாடியவர்களும் எள்ளி அபார வளர்ச்சியை பார்த்து வாயெடுத்தி போகச் செய்வேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ பல நாள்களாக நினைத்து நினைத்து ஏங்கி அத்தனையும் உன்னை வந்து சேரச் செய்வேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. இனி உன் வாழ்வெல்லாம் நல்ல காலமாக நல்ல நேரமாக இருக்கச் செய்வேன். இன்று இரவுக்குள் ஒவ்வொன்றாக நடக்கும் பார், கவலைப்படாதே. இனி நாள்தோறும் உனக்கு நல்லதொரு வாக்கு தருவேன். நம்பிக்கையோடு நான் கூறும் அறிவுரைகளை தினமும் பின்பற்று. உன் மனக்குழப்பங்கள் விரைவில் வெளி தெளியும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. ஏனென்றால் என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. நீ எனது பொக்கிஷம். உன் துயர் களையவே உனக்கான மிகப்பெரிய உதவியை இன்று இரவுக்குள் உனக்கு செய்யப் போகிறேன். முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நல்லதொரு மாற்றங்கள் அடுத்தடுத்து நிகழும் என் செல்லமே.
ஒரு நண்பனையோ அல்லது உன் நலம் விரும்பியவையோ சந்திக்கப் போகிறாய். உனக்கு எதிரான சூழ்நிலை எல்லாம் சாதகமாக மாறும். தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே. நீ நினைத்தது அப்படியே பலிக்கப் போகிறது. போதும், நீயும் நிறைய சோதனைகளை சந்தித்து விட்டாய், இன்னல்களை கடந்து வந்து விட்டாய். ஏதோ ஒரு ரூபத்தில் இன்று இரவுக்குள் உனக்காக வந்து நல்லதொரு குறிப்பினை தந்து வேண்டுதல்களை ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருவேன். ஆனால் நீ என் மீது நம்பிக்கை குறையாமல், என் மீது வைத்த பக்தியை குறையாமல் உனக்காக வழி கிடைக்க இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே. இவையெல்லாம் எதற்காக தெரியுமா? நீ அமைதியாக இருந்ததும் பொறுமை காத்து இருந்ததற்கான பலனைத்தான் இப்பொழுது நீ அனுபவிக்கப் போகிறாய். முருகா, எனது வாழ்க்கையில் அற்புதம் நடக்காதா என ஏங்கி தவித்திருந்த என் செல்வத்திற்கு அதற்கான நேரம், அதற்கான தகுதியான நேரம் இதுதான் என்பதை அசத்தலாக அசலாக உணர்த்த இருக்கிறேன். உன்னை நிச்சயமாக நான் காக்க வைக்க மாட்டேன். போதும், உன் துன்பங்கள் நீ அனுபவித்தது எல்லாம் போதும். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றியதாக சரித்திரமே இல்லை. என்னை நீ நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்லதொரு விதமாக முருகப்பெருமான் எனக்கு அருள் பாலித்தார் என்பதை உணர்வாய். அந்த நொடி முதல் இனி உன் துன்பங்கள் எல்லாம் பறந்து உன் வாழ்வில் ஒளி வீச ஆரம்பிக்கும் என் செல்லமே. சாத்தியமே இல்லாத அனைத்தையும் சுலபமாக நடத்தி முடிப்பவன் நான். அதை நீ அறிந்தது தானே. நீ தனியாக போராடும்போது உன்னை நான் தவிக்க விடப் போவதில்லை. வெற்றி கிடைக்குமா என்று எண்ணியது முடிந்தது. வெற்றி எல்லாம் இனி உன் பக்கம் குவியப் போவது உறுதி என் செல்லமே. கவலைப்படாதே. பல கஷ்டங்களை சந்தித்த நீ உன் வாழ்வில் இனி நல்லதொரு ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உணர்ந்து சந்தோஷப்படப் போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். அதுவும் நல்லதாகவே நடக்கும், நன்மையாகவே இருக்கும். ஆம், இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.